அனைவருக்கும் வணக்கம். ஏற்கனவே Microsoft Excelல மார்ஜின் எப்படி வந்து செட் பண்ணுறதுங்கிற விஷயத்தை ஏற்கனவே சொல்லி கொடுத்துருப்பேன். இதில் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக ஹெட்டர் அண்ட் ஃபுட்டரும் எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் சொல்லித்தர போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி ஒரு டம்மியாக ஒரு டேட்டாவை டைப் பண்ணி வச்சுக்கோங்க. டைப் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா, ஃபைலில் போயிட்டு என்ன செய்கிறோம்னா பிரிண்ட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணும்போது என்ன ஆகுது, இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பேஜில் ஒரு ஓரத்தில் இப்படி இருக்குது. சரியா? இப்போ அதை நம்ம பெருசு பண்ணுறதுக்கு வழக்கமாக என்ன பண்ணணும்னா பேஜ் செட்டப்பில் போயிட்டு நம்ம என்ன செய்யலாம், கொஞ்சம் கூட நம்ம என்ன செய்யலாம், ஒரு 150% மாற்றி வச்சுக்கோங்க. ஸோ மாற்றின உடனே உங்களுக்கு என்ன ஆகும், இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக வந்துடும். சரி, இப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மார்ஜின் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒயிட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இது என்ன சார் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னா, ஸோ ஒயிட் அப்படின்னா என்னது, டாப்பில் ஒரு இன்ச்சும், லெஃப்ட்டில் ஒரு இன்ச்சு, பாட்டமில் 1 இன்ச்சுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இன்ச்சஸ் கணக்கில் இது வந்து என்ன செய்யும், உங்களுக்கு வந்து மார்ஜின் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு வந்து காட்டும். இதை நீங்கள் மாற்றுறதா இருந்தால் இதிலே போனீங்கன்னா கஸ்டம் மார்ஜின் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது வேறு ஒன்றும் இல்லை, இங்கே நீங்கள் பேஜ் செட்டப்பில் போனீங்கன்னா இங்கே மார்ஜின் அப்படின்னு ஆப்ஷன் இருக்குது, இதை தான் அங்கே காட்டுது. சரியா? சரி, இப்போ நீங்கள் முதல்ல உங்களுக்கு மார்ஜின் எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, முதல்ல இங்கே பார்த்தீங்கன்னா டாப் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது, இங்கே ஹெட்டர் அண்ட் ஃபுட்டர் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது என்ன சார் அப்படின்னா, ஸோ இப்போ நம்ம டாப்பில் வந்து 0 கொடுத்தாச்சு, பாட்டம்லேயும் 0 கொடுத்தாச்சு, லெஃப்ட்லேயும் கொடுத்தாச்சு, ரைட்லேயும் கொடுத்தாச்சு. சரியா? கொடுத்துட்டு என்ன பண்ணுறோம், நம்ம வந்து ஓகே அப்படின்னு கொடுத்த உடனே ஸோ இந்த மாதிரி மேலே போய் செட் ஆகிடும். சரியா? எப்படி ஒட்டிக்கிடுவோம். ஏன்னா உங்களுக்கு வந்து நம்ம எல்லா பக்கமே என்ன செஞ்சிட்டோம், நம்ம வந்து பேசிட்ட போகிறோம், மார்ஜினில் 0 0ன்னு கொடுத்துட்டோம். ஸோ அப்போ டாப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஒரு 1 அப்படின்னு கொடுத்துட்டு நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுக்கும்போது என்ன செய்யணும், ஒரு இன்ச்சு என்ன செய்யும், உங்களுக்கு வந்து கீழே வந்து இறங்கும். ஸோ அதே பேஜ் செட்டப்பில் போயிட்டு நீங்கள் மார்ஜினில் லெஃப்ட்டில் அதே மாதிரி நீங்கள் 0.5 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அதுக்கு தகுந்தபடி உங்களுக்கு வந்து மார்ஜின் வந்து உங்களுக்கு செட் ஆகும். ஸோ அப்போ வந்து அதே மாதிரி மார்ஜினில் ரைட் சைடில் 1 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி செட் ஆகும். ஸோ இதுதான் வந்து மார்ஜின் செட் பண்ணக்கூடிய மெத்தடு. இதில் என்ன அப்படின்னா, இந்த ஹெட்டர் அண்ட் ஃபுட்டர் அப்படிங்கிறது என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம வந்து டாப்பில் ஒரு மார்ஜின் செட் பண்ணுறோம் இல்லையா, 1 அப்படின்னு சொல்கிறோம். இங்கே வந்து ஹெட்டர் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம். அப்போது இந்த ஹெட்டர் அப்படிங்கிறது என்னென்னா, ஒவ்வொரு பக்கத்துலையும் திரும்ப திரும்ப வரக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து ஹெட்டர்லேயோ அல்லது ஃபுட்டர்லேயோ செட் பண்ணலாம். என்ன சார் அப்படின்னா, ஃபுட்டரில் பொதுவாக என்ன வரும், ஒரு பேஜ் நம்பர் மாதிரி வரும். அப்போ நம்ம என்ன செய்யலாம்னா, இந்த ஹெட்டர் அண்ட் ஃபுட்டர் அப்படிங்கிற ஆப்ஷனில் போனீங்கன்னா இங்கே கஸ்டம் ஃபுட்டர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த கஸ்டம் ஃபுட்டர் அப்படிங்கிற ஆப்ஷனில் போனீங்கன்னா லெஃப்ட்டு, சென்டர், ரைட் அப்படின்னு சொல்லி 3 ஆப்ஷன் இருக்கும். இதில் சென்டரில் வேணும்னா சென்டரில் கிளிக் பண்ணிக்கோங்க. ரைட் சைடு, அதாவது பேஜோட பாட்டத்தில் உங்களுக்கு எந்த சைடு வேணும், சென்டரில் வேணால் சென்டர் கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இன்சர்ட் பேஜ் நம்பர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அப்படி பேஜ்னு வரும். ஜஸ்ட் நீங்கள் ஓகே அப்படின்னு கொடுங்க. அகெயின் ஓகே கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி 1 அப்படின்னு வந்துடும். இப்போ நமக்கு வந்து மொத்தத்திலே ஒரு பேஜ் இருக்கிறதுனால உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியலை. அப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்னும் கொஞ்சம் கூட அந்த இந்த ரோ வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அப்போ எஸ்கேப் அப்படின்னு கொடுத்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ ஏற்கனவே பண்ண மாதிரி இந்த ஒன்றா இதுலேருந்து ஃபுல்லாக அப்படி இப்படி செலக்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த இடத்துல 19க்கு 20க்கு இடையில இருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்துட்டு கொஞ்சம் ஹைட்டை வந்து கொஞ்சம் கூட்டுறேன். சரியா? ஹைட்டை வந்து கூட்டும் போது கொஞ்சம் பேஜ் வந்து கூடிடும். இப்போ கண்ட்ரோல் பி அல்லது ஃபைலில் போய் பிரிண்ட் கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வந்து பாருங்கள் தெரியும். இப்போ பாருங்கள், அந்த 1ஆம் நம்பர் 1 அப்படிங்கிறது வந்து இப்போ அடுத்த பேஜ் போகும்போது என்ன செஞ்சிருது அப்படின்னா 2 அப்படின்னு மாறிடுது. பட் என்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இந்த பார்டரில் பார்த்தீங்கன்னா இதுக்கு மேலேயே வந்து விழுந்துருது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பேஜ் செட்டப்பில் போயிட்டு நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, ஜஸ்ட் என்ன பண்ணுங்கள், அந்த மார்ஜினில் போயிட்டு பாட்டமில் என்ன பண்ணியிருக்கிறோம், 0 அப்படின்னு கொடுத்துக்கிறோம். நீங்கள் 1 அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் ஓகே கொடுங்க. கொடுத்த உடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சு மேலே ஏறிடும். ஸோ பேஜ் செட்டப்பில் இந்த மார்ஜினில் உங்களுக்கு ஃபுட்டரில் எவ்வளோ வேணும்னு கேட்கும். ஸோ ஜஸ்ட்டு 50 அப்படின்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா இந்த கேப் இருக்குல்ல, இந்த கேப்பில் எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத செட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்துடும். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இதுக்கு மேலே வந்து என்ன செய்யாது, பிரிண்ட் ஆகாது. சரியா? ஸோ அப்போது இதுதான் வந்து ஃபுட்டர் அப்படிங்கிறது செட் பண்ணுறது. இதே நேரத்தில் நீங்கள் ஹெட்டர் செட் பண்ணணும்னா அதே மாதிரி பேஜ் செட்டப்பில் போயிட்டு ஹெட்டரில் போயிட்டு நீங்கள் கஸ்டம் ஹெட்டருங்கிற ஆப்ஷனில் ஏதாவது ஒரு லெஃப்ட் சைடில் என்ன செய்யலாம் அப்படின்னா, உதாரணத்துக்கு என்ன செய்யலாம், இந்த கம்பெனியுடைய பேர் ஏதாவது டைப் பண்ணால் டைப் பண்ணிக்கலாம். ராம் அண்ட் கோ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கலாம். சரியா? டைப் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஓகே அப்படின்னு கொடுங்க. ஓகே அப்படின்னு கொடுங்க. ஒவ்வொரு பேஜ்லேயுமே என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து இந்த ராம் கோ அப்படிங்கிற இதில் அண்டு அப்படிங்கிறது வரல. ஸோ அப்போ என்ன பண்ணுங்கள், ஹெட்டரில் போயிட்டு கஸ்டம் ஹெட்டரில் போயிட்டு நீங்கள் அண்டுங்கிற சிம்பிள் எடுத்துக்கல. ஸோ அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் என்ன செய்யுங்க, ராம் இல்லை ராம் கம்பெனி லிமிடெட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வேர்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. அகெயின் ஓகே. சரி, இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் அதே மாதிரி தான் பேஜ் செட்டப்பில் போங்க, மார்ஜின்ஸில் போய்க்கோங்க. இங்கே 1ன்னு இருக்குது, இங்கே 0.5 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கூட கீழே இப்படி இறங்கும். சரியா? ஸோ அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இது என்ன சார் எழுத்து கொஞ்சம் பெருசாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கஸ்டம் ஹெட்டரில் போயிட்டு இந்த ராம் கம்பெனிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இதில் போயிட்டு என்ன செய்யுங்க, ஃபார்மேட் டெக்ஸ்ட்டில் போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் போல்டு பண்ணால் போல்டு பண்ணிக்கோங்க. சைஸை கூட்டணும்னா அப்படி கூட்டிக்கலாம். சரியா? கூட்டிட்டு கலரில் வேணும்னா இப்படி கலர் யூஸ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் என்ன பண்ணணும், நீங்கள் வந்து ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி என்ன செய்யும், இங்கேயும் உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் தெரியும். இது வந்து நெக்ஸ்ட் பேஜ்லேயும் அதே மாதிரி வந்துடும். பேஜ் நம்பருக்கும் அதே மாதிரி தான். பேஜ் செட்டப்பில் போங்க, ஹெட்டர் அண்ட் ஃபுட்டரில் போங்க, கஸ்டம் ஃபுட்டரில் கிளிக் பண்ணுங்கள், இதை செலக்ட் பண்ணுங்கள், இந்த ஏங்கிறத கிளிக் பண்ணுங்கள், அகெயின் கலரை சூஸ் பண்ணுங்கள். சரியா? ஃபினிஷ். ஸோ இது ஒன்று. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. இன்னும் பேஜ் நம்பரே கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே பேஜ் செட்டப்பில் போயிட்டு ஹெட்டர் அண்ட் ஃபுட்டரில் போயிட்டு கஸ்டம் ஃபுட்டரில் போயிட்டு இதை டெலிட் பண்ணுறேன். ரைட் சைடில் எனக்கு எப்படி வேணும்னா, இப்போ இது வந்து என்னது, இன்சர்ட் பேஜ் நம்பர் வந்துருச்சு. இதில் ஸ்பேஸ் விடுங்க, ஆஃப் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு கோடை போடுங்க, ஏதாச்சும் சம்திங். சரியா? ஆஃப் அப்படின்னு போடுவாங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா இதில் வந்து டோட்டல் பேஜஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். ஜஸ்ட்டு ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா 1 of 2, அடுத்த பேஜ் போகும்போது 2 of 2 அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்துடும். சரியா? சரி, அடுத்த முக்கியமான விஷயம் என்னென்னா, பேஜ் செட்டப்பில் மார்ஜினில் போனீங்கன்னா இங்கே ஹரிசன்டலி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை கொடுக்கும்பொழுது என்ன ஆகுது, இந்த மாதிரி சென்டரில் வந்துடும். அதே நீங்கள் வெர்டிக்கலி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செஞ்சிடும், அதே மாதிரி வெர்டிக்கல் ஷேப்பில் உங்களுக்கு வந்து வந்துடும். சரியா? இது ஏற்கனவே நான் சொன்ன போன வீடியோவில் நான் சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ இருந்தாலும் ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? இவ்வளோ தாங்க இந்த மார்ஜின் செட் பண்ணக்கூடிய மெத்தட். சரி சார், இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ நான் வந்து இங்கே இன்ச் கணக்கில் இருக்குது. இப்போ எனக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்டிமீட்டரில் வேணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இதை பின்னாடி போய்க்கோங்க, ஃபைலில் போங்க. இங்கே என்ன செய்யணும்னா இந்த இடத்துல ஆப்ஷன்ஸ் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த ஆப்ஷன்ஸில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது கீழே அப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா, அதாவது இங்கே இந்த அட்வான்ஸ்டுன்னு சொல்லியிருக்கு இல்லையா, இதில் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அப்படியே கீழே வந்தீங்க அப்படின்னா ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரூலர் யூனிட்னு ஒன்று இருக்குது. ஸோ இதில் போய்ட்டு என்ன பண்ணுங்க, சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி மாற்றிக்கோங்க. சரியா? இப்படி சென்டிமீட்டர்னு மாற்றும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஸோ எல்லா இடத்துலையுமே என்ன செஞ்சிடும், உங்களுக்கு வந்து சென்டிமீட்டரில் மாறிடும். இப்போ ஃபைலில் போகிறேன். இப்போ என்ன செய்கிறேன், அகெயின் பிரிண்ட்டை கிளிக் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், முடிஞ்சு போச்சு. ஸோ இது வந்து சென்டிமீட்டர்லேயே வந்துடும். அப்போ நீங்கள் பேஜ் செட்டப்பில் போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் ஹெட்டரில் எவ்வளோ சென்டிமீட்டரில் உங்களுக்கு வந்து மார்ஜினில் எவ்வளோ சென்டிமீட்டர், 2.5 சென்டிமீட்டர் இருக்குது. எனக்கு 1 சென்டிமீட்டர் இருந்தால் போதும்னா 1 சென்டிமீட்டர் கொடுத்துட்டிங்கன்னா ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி மேலே வந்துடும். சரியா? அப்போ என்ன பண்ணணும், இப்போ மேலே வந்துருச்சு. அப்போ மார்ஜினில் போயிட்டு கொஞ்சம் இதை கூட என்ன செஞ்சுக்கலாம், ஹெட்டரை அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அப்போ அப்படி இல்லைன்னா என்ன செய்யணும், நீங்கள் வந்து ஹெட்டரை ரைஸ் பண்ணி தான் ஆகணும். இப்போ 3 சென்டிமீட்டர் வைக்கிறேன், இந்த மாதிரி உங்களுக்கு வந்துடும். சரியா? சரி, ஓகே. இப்போ சொல்லிக் கொடுத்ததை அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் என்ட்ரி பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.